வணக்கம், என் பேர் N.S.Nithya. அறுவடையெல்லாம் முடிஞ்சு நெல்மணிகள்லாம் நல்லா கண்டு முதலாயிடுச்சு. இப்போ வைக்கெல்லாம் குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. 4 பேர் வந்திருக்காங்க. வைக்கெல்லாம் குமிச்சு வைக்கிறாங்க. வண்டியை வச்சு ரோல் மாதிரி உருட்டலாம், ஆனால் வேணாம்னு சொல்லியாச்சு. ஆளுங்களுக்கும் வேலை கிடைக்கும். அதோடு இல்லாமல் ரோல் மாதிரி சுற்றி வைக்கும் போது அந்த நூல்லாம் கோழி இது மாதிரி மாட்டிக்கிட்டு சிரமப்படுது. அதனால இப்படியே செஞ்சிட்டோம். திரட்டி அப்படியே அள்ளி கொண்டு போய் வீட்டில் பக்கம்தான் வீடு, அதனால் பக்கத்துலேயே இருக்கும்போது எதுக்கு பக்கத்துலேயே அள்ளி கொண்டு போய் போட்டுக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. 4 பேர் வந்து வைக்கலை வந்து குமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட ஒரு புடவை துணியை போட்டு அதில் அள்ளி வச்சு அப்படியே கட்டி கட்டி ரோல் ரோலாக கொண்டு போய் போட போகிறோம். நானும் என்னோடய கணவரும். அவங்க வந்து காலேஜ் போயிருக்காங்க. சாயந்தரம் வந்தோடனே செய்யலாம், இல்லை நாளைக்கு காலைல செய்யலாம்னு சொல்லியாச்சு. இங்கெல்லாம் உளுந்து பயிர் ரெண்டுமே தெளிச்சிருக்காங்க. அந்த பக்கம் உளுந்து தெளிச்சிருக்காங்க பாதி, இந்த பக்கம் பயிர் தெளிச்சிருக்காங்க. அதெல்லாம் சின்ன சின்னதாக இப்போ தான் முளைச்சி வருது, சின்ன சின்ன சின்னதாக. இயற்கை விவசாயங்கனால வீட்டுக்கு தான் நெல், வெளியில் விலைக்கெல்லாம் போடலை. பக்கத்துலேயே தான் நெல் குடோன் இருக்குது, எல்லோரும் அங்கே போடுவாங்க விளைஞ்ச நெல்லெல்லாம். நாங்கள் வந்து வீட்டுக்கு தாங்கனால காய வச்சு மூட்டை கட்டி வச்சாச்சு. நல்லா கன்று முதல் கன்றுருக்கு, கருக்காயே இல்லை. அதனால் இந்த தடவை நல்லாயிருக்கு நெல்லெல்லாம். நன்றி, வணக்கம்.